பொதுவா ஒரு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாலே ஒரு சில நேரங்கள்ல ஓட்டு போடுறவன் வெறுப்பாவன், சில நேரங்கள்ல ஓட்டு கேட்கிறவன் கூட வெறுப்பாவன். ஆனா அந்த எலெக்ஷனை நடத்துறவன் வெறுப்பாகி பார்த்துருக்கீங்களா? இந்த பேரை கேட்டாலே எலெக்ஷன் கமிஷனுக்கு பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குமா. இந்தியாவில எல்லா ஸ்டேட்டும் எலெக்ஷன் கமிஷனை கண்டு அலறும். ஆனா எலெக்ஷன் கமிஷனு இந்த ஸ்டேட்டை கண்டு அலறும். அந்த ஸ்டேட்டு தான் ஹரியானா. அது என்ன விவேக் இருக்காப்புல இல்ல, அவர் சொல்லியிருப்பாப்புல படத்துல, பிகில் படத்துல, பாண்டியம்மா வெறியானா படுத்துரும் ஹரியானா. ஆனா எலெக்ஷன் வந்துட்டா ஹரியானா எந்திரிச்சிட்டு Election Commission படுத்துரும். கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷனை எப்படி அதை வந்து ஒப்பிடலாம்னா, இந்த கேஜிஎஃப் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வர்ற கருடன் மாதிரி ஹரியானா. அந்த அங்க உள்ள வேலை பார்ப்பாங்கள சுரங்கத்துல, அந்த சுரங்கத்துல வேலை பார்க்கிறவங்க தான் Election Commission. நொங்க பிதுக்கி வேலை வாங்குவாங்களாம். அதான் இந்தியாவில எல்லா ஸ்டேட்லயும் Election Commission இவ்வளவு இன்வால்மெண்டா எந்த தப்பு இல்லாம கரெக்டா பிளான் பண்ணி பண்ணுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஹரியானால அவங்க போட்டு அடிச்ச அடி அவங்கள மாதிரி எவனாலையும் அடிக்க முடியல இந்தியால அப்படின்ற ஒரு தைரியம். அந்த அளவுக்கு ஹரியானால Election Commission படாத பாடுபட்டிருக்கு. இப்ப அக்டோபர் 1ஆம் தேதி நினைக்கிறேன் ஹரியானால ஒரு எலெக்ஷன் வரப்போகுது. அதை கண்டுதான் ஆனந்த கண்ணீர்ல உட்கார்ந்து இருக்காங்க. இந்த எலெக்ஷன் எவ்வளவு நாளைக்கு தாக்கு போட்டு ஏன் வருத்தப்படுறாங்க? எலெக்ஷன் கமிஷனுக்கு அதுக்கு என்ன தொடர்பு? ஹரியானால ஜென்ரலா என்ன நடக்குது? 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோப்பு. ஹரியானா ஏப்பா அவ்வளவு இம்பார்ட்டன்ட்? இந்தியாவில வேற எலெக்ஷனே நடக்கலையா? இந்தியாவில எலெக்ஷன் நடந்திருக்கு. ஆனா ஹரியானா நடந்த மாதிரி எலெக்ஷன் இது வரைக்கும் எங்கேயுமே இந்தியாவில நடந்ததில்லை. ஒரு மனுஷன் ஜெயிச்சு 5 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டா வச்சுங்களேன், அவன் பெரிய அரசியல்வாதி, ராஷ்டிர தந்திரின்றுவாங்க. 5 வருஷம் தாக்கு பிடிச்சா ஜென்ரலா எல்லாமே அப்படித்தானப்பா, அப்படித்தான் இருந்தது. ஆனா ஒரு 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 3-4 பேர் முதல்வரா மாறி அதுக்கப்புறம் ஜனாதிபதி ஆட்சி வந்ததெல்லாம் இருக்குது. முழுசா 3 வருஷம் முக்கிய ஆண்டால பெரிய விஷயப்பா. அதாவது ஹரியானா எப்ப பிரிஞ்சது அப்படின்னா 1966ல பஞ்சாப்ல இருந்து ஒரு சின்ன பந்தை அரிஞ்சு அதுக்கு பேரு ஹரியானான்னு வச்சாங்க. அது ஆரம்பிக்கிறப்ப நல்லா தான் இருந்துச்சு. முதல்ல வந்து ஒருத்தர் முதல்வரா போட்டாங்க, ஐயா பிடி சர்மாவை போட்டாங்க, அவர் காங்கிரஸ் சேர்ந்தவர். 1967 அப்ப அங்க ஒரு ஜெனரல் எலெக்ஷன் நடக்குது. அந்த ஜெனரல் எலெக்ஷன்ல இருந்து 67க்கு அப்புறம் தான் ஹரியானாவோட சுய ரூபா வெளியில வந்திருக்கு. அதுல உள்ள நடக்கிறப்ப அதுலயுமே அப்ப ஆரம்பிக்கிறப்ப 81 தொகுதி, அங்க உள்ளுக்குள்ள congress அப்ப இருந்தது 48 தொகுதி, ஜனசங் அதை இப்ப இருக்க அந்த நம்ம BJP அது வந்து ஒரு 12, அந்த 81ல 48 ஒரு 12, 60 தொகுதி ஜெயிச்சா congress ஆளுதுன்னு வச்சுக்க, ஜெயிச்சுட்டாங்க. சந்தோஷம் எவ்வளவு நாள் நிலைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க சந்தோஷம் ஒரு வருஷம் பிறகு. அங்க உள்ளுக்குள்ள முதல் ரவுண்டுலயே சண்டை. இந்த பிரேந்தர் சிங் இருக்கார் இல்லையா, அங்க உள்ளுக்குள்ள அந்த congress கட்சியை உடைச்சு விகாஸ் சிங் கட்சி, சாரி விகாஸ் ஹரியானா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒண்ணு ஆரம்பிச்சு 67 தானே ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு. அடுத்து மறுபடியும் கொண்டாந்துட்டாங்க. அதே இதுல பிரிச்சு விட்டு அங்க உள்ள கொண்டா அந்த விகாஸ் சிங் கட்சி. அந்த விகாஸ் சிங் கட்சியை வந்து முழுசா ஆண்டுச்சான்னு கேட்டீங்கன்னா முழுசா ஒரு வருஷம் கூட ஆளல. 241 நாள் எண்ணி ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவனுக்குள்ள டிஸ்மிஸ் பண்ணி ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க ஹரியானால. 1968 மறுபடியும், அதாவது 67ல ஒரு எலெக்ஷன், 66 அப்போ ஒரு முதல்வர், அதுக்கப்புறம் 67ல ஒரு எலெக்ஷனு, அதுக்கப்புறம் 68ல அந்த ஆட்சியை கலைச்சு, 67 ஆட்சியை கலைச்சு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்து 68ல இன்னொரு எலெக்ஷன். அந்த இன்னொரு எலெக்ஷன்ல இந்த இடையில 67ல கட்சியை பிரிச்சுட்டு வந்து பெருசா நின்னாப்லையே அந்த விகாஸ் ஹரியானா கட்சி. அந்த விகாஸ் ஹரியானா கட்சிக்கு 12 இடம் தான் கிடைச்சிருக்கு, சாரி 16 இடம் கிடைச்சிருக்கு. ஆனா மறுபடியும் congress 48லயே நிக்குது. இதுக்கு முன்னாடி அந்த ஜனசங்கம் ஒரு 12 எடுத்துச்சா, இப்ப 68 எலெக்ஷன் அப்ப ஜனசங்கம் 7 எடுத்திருக்கு. அந்த 7ல இருந்து அவங்க மட்டும் congress மட்டும் புடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் congress ஜெயிச்சோன்ன பன்சிலால் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை முதல்வரா உள்ள தூக்கி போட்டாங்க. இது 68 முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எப்படியோ முட்டி மோதி ஒரு 3 வருஷம் கொண்டு வந்து 72ல மறுபடியும் கலைச்சு விட்டாங்க சட்டசபை தேர்தல். 66ல ஆரம்பிச்சு 72, எப்படி 67 தான் ஒரு எலெக்ஷனு, 5 வருஷ கேப்ல இது 3வது எலெக்ஷன் உள்ள நடக்குது. 72ல மறுபடியும் நடக்குது. அப்ப என்னடான்னா உள்ளுக்குள்ள இல்ல, நேஷனல் லெவல்ல congress ரெண்டாவது, ஒண்ணு இந்திரா congress, இன்னொன்னு ஸ்தாபன congress. அப்ப உள்ள போட்டி போட்டதுல இந்திரா congress 48, ஸ்தாபன congress 12. அப்புறம் இந்த விகாஸ் இருக்காரு இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்து பயங்கரமா ஆட்சியை பிடிச்சி இறக்குனாப்லையே, அதுக்கப்புறம் வந்து ஒரு 12 கிட்ட வந்தாப்லையே. அதுக்கப்புறம் இப்ப என்ன ஆச்சுன்னா 72ல அவங்க வெறும் 7 சீட்டு, சாரி 3 சீட்டு தான். ஜனசங்க 7ல இருந்து 2க்கு இறங்கிருச்சு. ஹரியானா மக்களோட இதை பார்த்துங்க, அவங்க எப்படி கேம் பிளே பண்ணியிருக்காங்கன்ட்டு புரிஞ்சிக்கவே முடியல. கருத்து கணிப்பு கண்டவெல்லாம் அப்படியே பின்னாடி ஓடுவேன் கடந்து, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. மறுபடியும் அங்கனுக்குள்ள வந்து 72ல இந்திரா congress ஜெயிச்சு உள்ள வந்ததுக்கு அப்புறம் பன்சாரிலால் குப்தா, அதுக்கப்புறம் அவர் வந்து பன்சாரிலால் குப்தா ஆண்டாப்புல. என்ன ஆச்சு இடையில, அதுக்கப்புறம் அதையும் கலைச்சு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. 72ல ஜெயிச்சது. கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாவா. அதுக்கப்புறம் 72 ஜனாதிபதி ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் 1977, 77ல மறுபடியும் ஹிஸ்டரி ரிப்பீட். என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அப்ப 90 தொகுதியா மாத்திட்டாங்க. இதுக்கு முன்னாடி 81 தொகுதி தான் இருந்தது, அதுக்கப்புறம் 90 தொகுதியா மாத்திட்டாங்க. அந்த 90ல ஜனதா கட்சிக்கு 75 இடம், சரியான இது.
எவனுமே எதிர்பார்க்கல, எப்படா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஆளாளுக்கு மூக்குல வரல வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அங்க ஜனதா கட்சியில 75 இடம், அவர் தேவிலால் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தலைமையில ஆட்சியை புடிச்சாச்சு. மொத்தமா முடிச்சிட்டாங்க congress. நினைச்சு கூட பார்க்கலப்பா, எங்க இருந்த congress கடைசியில 3க்கு வந்து நின்றுச்சு. அந்த விகாஸ் ஹரியானா சொன்னா பாத்தீங்களா, போன கட்சி செத்துரும் நினைச்ச கட்சி பாடி எந்திரிச்சு படக்குன்னு உட்கார்ந்துருச்சு. அது 5, இங்க 3, இது 5, அங்க அவங்க வந்து 75, மத்ததெல்லாம் சொச்சம் மிச்சம். இதெல்லாம் எப்பயுமே அந்த சுயேட்சைன்றது இருந்துகிட்டே இருக்கும் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும். அதுல என்ன மேட்ருனா, 77க்கு அப்புறம் 2 வருஷம் கொடுத்தாங்க, 2 வருஷம் தான் சோழியை முடிச்சுட்டாங்க. மறுபடியும் ஆட்சியை கலைச்சு உள்ள கொண்டு வந்துட்டாங்க. 1979ல பஜன்லால் அவர் வந்து அந்த ஜனதா கட்சியை உடைச்சு ஜெயிச்சாங்க இல்லையா, பெருசா இருக்கு இது ஹரியானாவோட பூகோளத்துக்கு செட் ஆகாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு அந்த கட்சியை உடைச்சிட்டாரு. அதை உடைச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து என்னாச்சு, ஜனதா கட்சியில இருந்து எல்லாரும் congress உக்கு தாவிட்டாங்க. congress ஆல்ரெடி வெறும் 3 தான் வச்சிருந்துச்சு. அதான் ஹரியானாக்குள்ள congress வீக்கா இருந்துச்சு, அப்போ 3 தான் வச்சிருந்துச்சு. அத்தனை பேர் இந்த பக்கம் தாண்டினது ஒண்ணு. 1982ல ஒரு தேர்தல், மறுபடியும் ஒரு எலெக்ஷன் 79ல வந்துச்சா, மறுபடியும் 82ல இன்னொரு தேர்தல், 82ல இன்னொரு தேர்தல், congress உக்கு 36. இப்ப அந்த ஜனதா கட்சியை உடைச்சார் இல்லையா, ஐ மீன் அங்க இருந்தார் இல்லையா, ஆட்சி கொண்டு வந்தார் இல்லையா, அவர் தேவிலாலு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்திய தேசிய லோக்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுல ஒரு 31 சீட்டு அவர் ஜெயிச்சார். ஆனா அதுக்கப்புறம் இந்த ஜனதா கட்சி, இந்த பாரதிய ஜனதா கட்சி உள்ள இன்ட்ரடியூஸ் ஆகுது. அப்பதான் உள்ள அந்த ஜனதால இருந்து உள்ள இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதுக்கு வந்து 6 இடம் உள்ள தூக்கி போட்டாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, சுயேட்சைய 16 பேர் உள்ள இறங்கி ஜெயிச்சிருக்காங்கப்பா இந்த 82 எலெக்ஷன்ல. அதுக்கப்புறம் ஒரு வழியா இழுத்து பிடிச்சி ஒரு 5 வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையில அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடர்ந்து ஒரு 5 இயர்ஸ் ஆனதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 1987ல மறுபடியும் எலெக்ஷனு. இதுல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் congress கீழே போயிருச்சு. ஹரியானா நல்லா உருட்டி உருட்டி இங்கிட்டு அங்கிட்டு நீ இங்க போ, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலான்ற கதை தான். ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் எந்த எலெக்ஷன் அப்ப யாரு வருவான்னு யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துல கட்சி முழுசா முளைக்கிறது வேற, ஆட்சியை சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு ஆள் வந்து உட்கார வைப்பாங்களாம். அது ஏன் அப்படின்னா இந்த சைடு அந்த சைடு ஏதாச்சும் ஒரு வந்துச்சுன்னா கண்டிப்பா எங்கேயாச்சும் அங்க இந்த மிச்ச சொச்ச சுயேட்சை எல்லாம் உட்கார்ந்துருக்கும். அதையெல்லாம் வளைச்சு போட்டு ஒரு ஆட்சியை அமைச்சிருவோம். ஒருவேளை அந்த ஆட்சி பிடிக்கலையா கலைச்சிருவோம், மறுபடியும் ஒரு எலெக்ஷனை கொண்டு வருவோம். இதே வேலையா தான் ஹரியானால இத்தனை நாளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப புரியுதா ஏன் அவங்க இவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகுறாங்கன்ட்டு, ஏன் பயப்படுறாங்க Election Commission அவங்கள பார்த்தான்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, 1987 எலெக்ஷன்ல congress 5, அந்த இவர் தேவிலாஸ் அவர் இருக்காருல, அவர் 60க்கு போயிட்டாப்பு. ஏற்கனவே 36 தானே இருந்தது. அந்த தேவிலால் வந்து 60க்கு ஓடிட்டாரு. பாஜக 16க்கு வந்து நிக்குது.
எப்படி அப்படியே மாறுது பாருங்க. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல பாஜக 6 தான் இருந்துச்சு, congress 36, இவர் தேவிலால் இந்திய தேசிய லோக்தள் அவர் வந்து 31. இந்த எலெக்ஷன்ல 87 எலெக்ஷன்ல தேவிலால் அந்த இந்திய லோக்தள் இருக்கு இல்லையா, தேசிய லோக்தள், அது 60, இந்த பக்கம் இவங்க பாஜக 16, congress 5. இது இப்படியே ஓடிட்டு இருக்கு. 87, 87ல இருந்து 91 வரைக்கும். அது ஏன் அப்படின்னா அப்போ தேவிலால் இருக்காரு இல்லையா, அவரோட பையன் ஓம் பிரகாஷ் சுத்தாலா, ஓம் பிரகாஷ் சௌதாலா, அவரு அங்க சிஎம் ஆகுறாரு. இந்த 87ல இருந்து 91 வரைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல 4 வருஷத்துல 5 ஆட்சி மாறுனுச்சு. அதுக்கிடையில முதல்வரா வந்து தேவிலால் இருக்காரு, சௌதாலா இருக்காரு, பன்சாரிதாஸ் குப்தா இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் சௌதாலா வர்றாரு. அப்புறம் ஹுக்கும் சிங்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன், அவர் யாருன்னே தெரியல, அவர் ஒரு 15 நாள் முதல்வரா இருக்காரு. இது எல்லாத்தையும் முடிச்சு விட்டு கடைசியில ஜனாதிபதி ஆட்சியை மறுபடியும் கொண்டு வந்துட்டான் 91. அந்த 91ல அதுக்கப்புறம் எலெக்ஷன் மறுபடியும் வருது. எலெக்ஷன் மறுபடியும் வரப்ப 5 வருஷம் முழுசா ஓரளவுக்கு கொஞ்சம் ஆண்டலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்படி வந்துச்சுன்னா, congress மறுபடியும் 51. கடைசி எலெக்ஷன்ல தான் காங்கிரஸுக்கு ஒண்ணு வெறும் 5, அதான் 87 எலெக்ஷன்ல வெறும் 5. ஆனா 91 எலெக்ஷன்ல 5, கிட்டத்தட்ட 51 இடம் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஜனதா இது 16 ஜெயிச்சிருக்கு, விகாஸ் கட்சி இருக்காரு 12. என்ன கால்குலேஷன்ல எப்படி உள்ள வர்றாங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பகுஜன் சமாஜ் 91ல உள்ள என்ட்ரி கொடுக்குது, அது ஒரு சீட்டு ஹரியானால ஜெயிச்சிருக்கு. இந்த இதுல வந்து காங்கிரஸ்ல வந்து பஜன்லால் ஐயா வந்து முதல்வரா உள்ள தூக்கி போடுறாங்க 91ல. எவ்வளவு கன்ஃபியூஷன் பத்தி அவங்க எப்படி குழம்பி போய் உட்கார்ந்து இருப்பா யோசிச்சு பாருங்களேன். இது ஓட்டு போடுறவங்க குழம்புல, ஓட்டு கேட்கிறவங்க எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள மிரண்டு போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் 96 ஒரு வழியா 5 years complete 5 years முடிஞ்சுச்சு. 96ல இந்திரா congress கட்சி 9, திவாரி congress கட்சி 3, இவர் விகாஸ் நம்ம பன்சிலால் அவரு 33. இதுல வந்து பாஜக 11, சுயேட்சை 10. இதெல்லாம் இல்லாம நம்ம இவர் ஜனதா தனியா ஒரு 24. ஓவரால கால்குலேட் பண்ணி பாக்குறப்ப பன்சிலால் விகாஸ் இருக்கா, அவர் விகாஸ் இருக்காப்புல இல்ல, அவரோட கட்சி டாமினன்ட். பன்சிலால் முதல்வர் ஆகிறாரு. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் 3 வருஷம் தான் அதுக்கு முடிவு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஹரியானாவுக்கு 3 தான் எழுதி வச்சிருப்பாங்க போல, அதுக்கு மேல இழுத்துட்டு போறது ஓன் திறமை. அங்க உட்காந்துட்டு எப்ப 96ல நடந்தது, 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் 2000ல சவுத்தாலா இருக்காரு இல்லையா, யாரு இந்த தேவிலால் பையன், அவரு ஒரு அந்த கட்சியை டேக் ஓவர் பண்றாப்பு. அது இந்திய தேசிய லோக்தள், அதை போட்டு அவரு 47 வந்த இடத்திலே வாட்ச் அவுட், மொத்தமா 47. 90ல 45 இருந்தா அவர் ஆட்சி அமைக்கலாம், 47 எடுத்து அவர் உள்ள வந்துறாரு. congress 21, பாஜக 6, பகுஜன் மறுபடியும் 1. இதுல 5 வருஷம் உண்மையிலேயே இந்த ரெண்டு ஒரு 3 செட் அந்த ஒரு 91, 2000, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடம், இது எல்லாத்துலயும் மட்டும்தான் 5 வருஷம் முழுமையா இது வரைக்கும் ஆண்டிருக்கு. அதுக்கப்புறம் 2005ல இருந்து 2009 congress மறுபடியும் ஸ்ட்ராங்கு. அங்கே congress எடுத்தது 67 இடம், லோக்தலுக்கு நாக்கு தள்ளிருச்சு. அதை 47 எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை கொண்டாந்து 9ஆ கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. 2009ல congress 40க்கு வந்திருக்கு, அதுல சுயேட்சை உள்ள லோக்தள் 31, லோக்தள் 31, இதை 9 இருந்தது மறுபடியும் 31. எப்ப 2009ல 10 வருஷத்துக்குள்ள 15 சேஞ்சஸ் கொண்டு வர்றாங்க. எப்படி எந்த மனநிலைமையில அவங்க போடுறாங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த கருவியும் இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே கிடையாது. 2014 2019 BJP அப்படியே மாறி கொண்டு வருது. BJP யோட ஆட்சி 47, அதை 47 எடுத்திருக்காங்க. congress 15, லோக்தள் 19. 2019ல மறுபடியும் BJP எகைன் அவங்க மெஜாரிட்டியா வர்றாங்க. பட் ஃபுல் மெஜாரிட்டியா வரலன்னா மெஜாரிட்டியா வர்றாங்க. அவங்க 40, congress 31, லோக்தள் 1. 19 எடுத்துச்சு இல்லையா 2014ல, லோக்தள் 1. இதுல மெஜாரிட்டியா இருந்தாலும் ஆட்சி அமைக்கிறதுக்கு இன்னொன்னு தேவைப்படுறதுனால ஜேஜேபி அவர் துஷ்யந்த் சௌதலா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இதுல உள்ள கொண்டு வந்து இதையும் உடைச்சிட்டாங்க. இந்த லோக்தள உடைச்சிட்டாங்க. லோக்தள உடைச்சு அதே ரெண்டா வந்து இந்த பக்கம் இவர் வந்துட்டார். அவர் 10 சீட் வைக்க அவர் கூட சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க 2019ல. இப்போ மறுபடியும் 2024ல எலெக்ஷன் அங்கே அக்டோபர் 1ஆம் தேதி வருது. ஹரியானாவோட அடுத்த முதல்வர் யார்? இதுல நிறைய பேர் ரேஸ்ல இருக்காங்க. பூபேந்தர் சிங், திபேந்தர் சிங், ரந்தீப் சிங், குமாரி செல்ஜா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரு முன்னாடி இருந்தவங்களும் இருக்காங்க, இப்ப இருக்கிறவங்களும் இருக்காங்க congress சைட்ல. ஏன்னா பாஜக மேபி இல்ல கண்டிப்பா வந்து வராது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது ரொட்டினு பெரிய அதிர்ஷ்டம், அதெல்லாம் கண்டிப்பா வராது. அடுத்த முதல்வர் யார் அப்படின்றதுதான். அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்குவோம். ஆனா இவ்வளவு கன்ஃபியூஷன் கிடையில அங்க ஓட்டு கேட்கறவங்க பயப்பில்லை, ஓட்டு போடுறவங்க பயப்பில்லை. இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்றாங்க இல்லைங்களா Election Commission, அவங்க தான் தலைவலி தலையை எடுத்து தடவிட்டு தெரிகிறாங்க. இவன் என் கூட பெரிய ரோதனையா போச்சியா, எப்ப எந்த நேரத்துல இதை பிரிச்சா ஏன் தெரியல, எப்ப பார்த்தாலும் டபுள் அடிக்கிறதே வேலையா போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அந்த பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. பட் இது அத்தனையும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இனிமே வரப்போறதும் எப்பயுமே ஒரு பதட்டத்துல எல்லா ஸ்டேட்லயுமே மக்களை தானே பதட்டத்துல வச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்டேட்ல மட்டும்தான் மக்கள் அவங்கள பதட்டத்துல வச்சிருப்பாங்க. பட் ஆனா நடக்கிறப்ப இன்னும் 1ஆம் தேதி வந்துடும், இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு, வந்துடும். அதுக்கான வேலையில பார்த்துட்டு இருக்காங்க. பட் என்ன முக்குனாலும் பாஜக பலூன்னு அங்க உப்பாது அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம். நம்ம இவங்களை நம்பவே முடியாதுப்பா ஹரியானாவை. அவங்க திடீர்னு ஒட்டு மொத்தமா நம்ம எல்லாத்துக்கும் நாம தப்பட்டு பெருசா ஊதி பறக்க விட்டாலும் பறக்க விட்டுருவாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்துக்கோங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.